எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் தியானம் எப்படி பண்ணணும்னு பார்க்க போகிறோம். புத்தர் சொல்லிக் கொடுத்த தியானத்தில் மூன்று வகையான தியானங்கள் உண்டு. முதல் தியானம் கசீனான்னு சொல்லுவாங்க. மெழுகுவர்த்தி ஒளியை வச்சுட்டு செய்கிற மாதிரியான தியானங்கள். ரெண்டாவது பிரம்மா விஹார தியானம்னு சொல்லுவாங்க. மூணாவது vipassana தியானம்னு சொல்லுவாங்க. இதில் நம்ம மூன்றாவது வகையான vipassana தியானத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த தியானத்துக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஏன் தியானம் செய்யணுங்கிறத தெளிவாக முடிவெடுத்துக்கோங்க. உங்கள் இலக்கு எதுவாக வேணால் இருக்கலாம். வாழ்க்கையில் ஒரே பிரச்சனையாக இருக்குது, கொஞ்சம் மன அமைதி வேணும், தியானம் பண்ணலாம். வீட்டில் ஒரே சண்டை சச்சரவாக போயிட்டுருக்கு, மன அமைதி வேணும், தியானம் பண்ணலாம். மனசு ஒரே சஞ்சலமாக இருக்குது, எந்த ரீசனாக வேணால் இருக்கலாம், பல காரணங்களால் இருக்கலாம். நமக்கு நாமே குழப்பிக்கலாம், கோவம் அதிகமாக வரலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது தியானம் பண்ணலாம். தியானம் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். இந்த மாதிரி உங்களோட தனிப்பட்ட இலக்கு, பவர்ஸ் அடையிறது, அது சித்திகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சித்திகள் அடையிறதா இருக்கட்டும், இல்லை புத்தரை போல் நிர்வாணம் அடையிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி உங்களோட தனிப்பட்ட இலக்கு என்னன்னு தெளிவாக முடிவு பண்ணி அதில் மனசில் ஆழமாக பதிவு செஞ்சுக்கோங்க. இது மாதிரி எந்த ஒரு காரணம் இருந்தாலும் அதை நல்லா தெளிவாக முடிவு பண்ணிக்கோங்க. அது தெளிவாக ஏன் முடிவு பண்ணணும்னா, தியானம் செய்யும்போது எல்லாருனாலையும் தினமும் ரெகுலராக தியானம் செய்ய முடியாது. அந்த மாதிரி தியானம் செய்ய முடியாத போது நீங்கள் இந்த மாதிரி மனசில் ஃபிக்ஸ் பண்ணிக்கிற காரணம் உங்களை திரும்பவும் தியானம் செய்ய தூண்டும். அதுக்காக நீங்கள் ஏன் தியானம் செய்யணும்னு விரும்புகிறீங்கிறத ஆழமாக மனசில் பதிவு செஞ்சுக்கோங்க. அதை முடிவு பண்ண பிறகு vipassana தியானத்துக்கு வாங்க. vipassana அப்படின்னா என்ன மீனிங்னா, பஷ்ய அப்படின்னா சான்ஸ்கிரிட்டில் பார்க்கறதுன்னு அர்த்தம், ஆர் பெர்சீவ் பண்ணுறதுன்னு அர்த்தம். அதை விபஷ்யனா நல்லா நுண்ணறிவோட கூர்ந்து கவனித்தல்னு அர்த்தம். ஸோ கவனித்தல், கூர்ந்து கவனித்தல். ஸோ இது வந்து கூர்ந்து கவனிக்கிறது தான் எனக்கு தியானம் தியானம் இது கம்மியாக நகர்வுள்ள ஏதோ ஒரு ஆப்ஜெக்ட் எடுத்து அதை நம்ம கவனிக்கணும். நம்ம உடலில் இருக்கிற ஒரு பாகத்தை எடுத்து கவனிக்கிறோம். இதை வந்து காயானுபாசனான்னு சொல்லுவாங்க. காயமே இது பொய்யடா வெறும் காற்றடைத்த பையடான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல் காயம்னா நம்ம உடம்பு. ஸோ உடலில் ஏதோ ஒரு பகுதி எப்பயுமே அது இயங்கிட்டு இருக்கணும். ஆனால் சட்டிலாக இயங்கணும், ரொம்ப டிராஸ்டிக்காக இயங்காமல் சட்டிலாக இயங்கணும். மஹாசி சாயதான்னு ஒருத்தர் இருந்தார், பர்மீஸ் குரு அவர். அவரோட டெக்னிக் படி வயிறு எழறது விழறது, அதாவது மூச்சு இழுக்கும்போது வயிறு எழும், மூச்சு விடும்போது வயிறு விழும். ஸோ இந்த ஆப்ஜெக்டை, வயிற்றை வந்து ஒரு ஆப்ஜெக்டாக எடுத்துகிட்டு அதில் நல்லா கூர்ந்து கவனம் செலுத்தணும். எந்த அளவுக்கு கூர்ந்து கவனம் செலுத்தணும்னா ரெண்டு விஷயம் அதில் இருக்கணும். ஒன்று வந்து நம்மளோட ஆற்றல், அதாவது கவனிக்கிற ஆற்றல் ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த வயிறு மேலே இருக்கணும். அதே போல் அக்யூரசி, நல்ல துல்லியமாக அதை போய் கவனிக்கணும். எதை கவனிக்கணும்? எழறது விழறது. இதில் நீங்கள் வந்து வயிற்றை இனிஷியலி கவனிக்க ஆரம்பிப்பீங்க. ஆனால் டெக்னிக்கலி அந்த வயிற்றுல எழும்போது ஒரு ஸ்ட்ரெச் ஏற்படும், ஒரு இழு விசை ஒன்று ஏற்படும். அந்த இழு விசையை நீங்கள் கவனிக்கணும். விழும்போது ஒரு அழுத்தம் ஏற்படும், ஒரு நெருக்கம் ஏற்படும், ஒரு சூடு மாதிரி ஒரு சென்சேஷன் வரும். நீங்கள் அதை கவனிக்கணும். ஸோ முதல்ல எழறது விழறதுல ஆரம்பிங்க. பட் எவென்ச்சுவலி உங்களோட கவனம் அதிகமாக அதிகமாக மனசு சஞ்சலங்கள் எல்லாம் கம்மியாகி மனசு அமைதியாகும்போது தானாகவே அது இந்த வகையான ஆப்ஜெக்ட்ஸ்க்கு கொண்டு வந்து விடும். அது அதை நீங்கள் கவனிக்க ஆரம்பிப்பீங்க. இதையே திரும்ப திரும்ப செஞ்சிட்ருக்கணும். இது செய்யும்போது நடுவில் ஏதோ ஒரு தாட் வரலாம். அதாவது ஐம்புலன்களில் ப்ளஸ் ஒன்று ஆறாவது மனம்ங்கிற புலன்களில் எந்த வகையான ஒரு இடையூறு இடையூறும் வரலாம். அந்த மாதிரி இடையூறு வரும்போது அந்த இடையூறு உங்களை இந்த கவனம் இதை கவனம் செலுத்துறதுலேருந்து இழுத்துட்டு அங்கே போணுச்சுனாக்கா அதை நீங்கள் லேபிள் பண்ணணும். அதாவது மனசில் ஒரு குறிப்பு போடணும். எந்த வகையான குறிப்பு, அது என்ன ஆப்ஜெக்ட்னு நீங்கள் தேட தேவையில்லை. ஃபார் எக்ஸாம்பிள், காதில் ஏதோ ஒரு இசை வருதுன்னு வச்சுக்கோங்க. இசையோ யாரோ பேசுகிறதோ கேட்டாங்கன்னா ஃப்ளைட்டே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அது ஃப்ளைட்டுன்னு பெயரிட தேவையில்லை. ஒலிக்குது, ஒலி இல்லை ஓசை, ஓசை எழும்புது அப்படின்னு ஒரு குறிப்பு. இங்கிலீஷில் சொல்லணுன்னா ஹியரிங். ஸோ சத்தம் எதாவது வந்துச்சுன்னா ஹியரிங்னு சொல்கிறீங்க. ஸோ இது வந்து எழறது விழறது, காதில் ஏதோ ஒன்று வந்துச்சுன்னா சத்தம், ஓசை வருது, அவ்வளோதான். கண் எப்படியும் மூடி தான் இருக்க போகுது தியானத்தில். அதுக்கப்புறம் உடலில் ஏதாவது வலி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வலியை போய் பார்க்கணும். வலிக்குதுன்னு சொல்லிட்டு திரும்ப வரலாம். ஆனால் வலி வந்துச்சுன்னா பாருங்கள். இது ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏன்னா வலிங்கிறது நம்மளோட நண்பர் மாதிரி. அது வலிக்கும்போது அந்த வலிக்கிட்ட போயிட்டு வலி எப்படி வலிக்குதுங்கிறத பாருங்கள். இது இன்னொரு வீடியோவில் ஏற்கனவே பேசியிருப்போம். எப்படி வலிக்குதுங்கிறத பார்க்க ஆரம்பிங்க. ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வலி தாங்க முடியல அப்படின்னா கொஞ்சம் நகர்ந்து உட்காருங்க. உங்களை நீங்களே காயப்படுத்திக்க வேண்டாம் தியானம் செய்கிறது மூலமாக. அதனால் லைட்டாக உங்களோட தியானம் கலையாத மாதிரி, கவனம் சிதறாத மாதிரி நவுத்தி உக் நவுந்து உட்காருங்க. அடுத்தது ஏதோ ஒரு தொடு உணர்வு, மற்ற ஏதோ தொடு உணர்வு, ஒரு அரிப்பு உணர்வு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அரிப்பு உணர்வை போய் பாருங்கள், கவனிங்க. அது எப்படி அரிப்பு எழுது, அது ஒரே லெவலில் நிற்குதா, விழும்போது எப்படி விழுது, அதை கவனிங்க. விழுந்ததுக்கு அப்புறமேட்டு திரும்பவும் வயிறு எழுதல் விழுதலுக்கு வாங்க. இதை திரும்பவும் திரும்ப பண்ணிகிட்டே இருங்க. இவ்வளோ தான். இதை கண்டினியூஸாக செய்யுங்க. ஐம்புலன்களில் எந்த புலனில் உங்களுக்கு ஒரு இன்புட் வந்தாலும் நீங்கள் அந்த புலனை போய் பார்க்கணும். அஃப்கோர்ஸ் கண்களில் மூடிருப்பீங்க. அந்த அஞ்சு புலனில் எந்த புலனில் இன்புட்ஸ் வந்தாலும் போய் பாருங்கள். பார்த்துட்டு திரும்பவும் வாங்க. உங்களுக்கு அந்த புலன்களில் ஏதாவது இன்புட்ஸ் வந்துச்சுன்னா பார்க்க பிடிக்கலன்னா பர்ஃபெக்ட்லி ஃபைன். நீங்கள் எழுதல் விழுதல்லையே, வயிற்றில் இருக்கிற எழுதல் விழுதல்லையே செஞ்சிட்ருங்க. இது செய்யும்போது நம்மளோட மூச்சு எந்த வேகம் வேகமாக விடணுமா இல்லை மெதுவாக விடணுமான்னு பார்த்தா அதெல்லாம் எதுவுமே செய்ய தேவையில்லை. நார்மலாக வழமையாக எப்படி மூச்சு விடுவீங்களோ அதே போல் மூச்சு விடுங்க. எந்த ஒரு மாறுதலும் செய்ய தேவையில்லை. இதை தினமும் காலையில் ஒரு இருபது நிமிஷம், சாயங்காலம் ஒரு இருபது நிமிஷம் பண்ணிட்டு வாங்க. இதுவே பழகும். இந்த பழக்கம் நல்லா செறிவு நிலைக்கு கொண்டு போகும். உபச்சார செறிவுன்னு சொல்லுவாங்க. உபச்சார செறிவுனா ஆக்சஸ் கான்சன்ட்ரேஷன், மொமெண்ட்ரி கான்சன்ட்ரேஷன். அந்தந்த மொமெண்ட்டு கான்சன்ட்ரேஷன் இருக்கும். ஏன்னா உங்களோட கவனம் ஒரே ஆப்ஜெக்டில் இல்லாமல் வழமையாக அந்த நெத்தி பொட்டில் நிறுத்துறது அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் காயானுபாசனாங்கிறதுனால எந்த ஒரு உடலில் எந்த ஒரு சென்சேஷன்ஸ் வந்தாலும் சரி, இல்லை ஓசையில் ஏதோ ஒரு வந்தாலும் சரி, அங்கே போய் நம்ம அதை அட்டன் பண்ணிவிட்டு மீண்டும் நம்ம இதுக்கு மெயின் ஆப்ஜெக்ட் ஆஃப் meditation உக்கு வர்றோம் இல்லையா? அதனால் இது வந்து momentary concentration or access கான்ச கான்சன்ட்ரேஷன் சொல்லுவாங்க, உபச்சார செறிவுன்னு சொல்லுவாங்க. சரி, இதை கொஞ்சம் மாறுதலாக ஒரு கேம் மாதிரி நம்ம பண்ணலாம். இப்போ கிரிக்கெட் ஒரு கேம் மாதிரி எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். கிரிக்கெட்டோ எந்த ஒரு கேம் எடுத்துட்டாலும் வழமையாக சில ஆப்போனன்ட்ஸ் இருப்பாங்க நமக்கு. அதே போல் நம்ம டீம்மேட்ஸ்ன்னு இருப்பாங்க, நம்ம கூடயே இருந்து விளையாடுறவங்க. அப்புறம் ஒவ்வொரு கேமுக்கும் சில சேலஞ்சஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா? அதுபோல் இந்த vipassana தியானத்தில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னா வலி. ஏற்கனவே சொன்ன போல் வலி வலி வந்து நம்மளோட இன்றியமையாத ஃப்ரெண்டு. அது ஏன்னா நம்ம வலியை தேடி அதை அனலைஸ் பண்ணும்போது நம்மளோட செறிவு நல்ல ஒரு ஒரு பரிணாமத்துக்கு அடையும். செறிவு நல்லா ஸ்டேபிளாகும். ரெண்டாவது, நம்மளோட எனிமீஸ் யார் யாருன்னு பார்த்தா முதல் எனிமி நம்ம கூடவே இருக்கிறது தான். வெளியிருந்து யாரும் வர்றது கிடையாது. நம்ம கூடவே இருக்கிற ரொம்ப க்ளோசஸ்டான எனிமி யாருன்னா மயக்கம், இல்லைன்னா சோம்பேறித்தனம், ஸ்லாத் அண்ட் டார்பர்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஸோ இந்த மயக்கம் இல்லைன்னா சோம்பேறித்தனம் தான் நம்ம கூடவே இருக்கிற ஒரு எதிரி, ஒரு ஆப்பனண்ட். அவன் எப்போ வந்தாலும் நம்மளோட எனர்ஜியை நம்ம ஜாஸ்தி பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ஆன்டிடோட் மாதிரி ஒன்று இருக்கும். ஆன்டிடோட்னாக்கா இது விஷம்னாக்கா அது விஷ முறிவு மருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி. ஸோ க்ளோசஸ்ட்டு எனிமி யாருன்னா ஸ்லாத் அண்ட் டார்பர். எப்போ போய் உட்காந்தாலும் தூக்கம் வர மாதிரி இருக்குது, சரி ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் எடுப்போம், அப்புறம் தியானம் பண்ணுவோம் அப்படின்னு தோணும். அதுதான் அந்த sloth and torpor. Sloth and டார்பர்னால் தூக்கம் கிடையாது, தூக்கம் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கிறது. ஸோ சோம்பேறித்தனம், லேசினஸ், ஆறு ஒரு மாதிரி மயக்க நிலை. இந்த ஸ்லாத் அண்ட் டார்பர் வந்துச்சுனாக்கா உங்களோட எனர்ஜி லெவலை ஜாஸ்தி பண்ணுங்கள், உங்களோட அக்யூரஸியை இன்னும் அதிகப்படுத்துங்க. எனர்ஜி லெவல்னாக்கா கவனிக்கிறதோட எனர்ஜி, கவனத்தை இன்னும் நல்லா அதிகப்படுத்துங்கன்னு சொல்கிறோம். ஸோ ஆப்பனன்ட்ஸ் யாருன்னு பார்த்தாச்சு, நம்ம ஃப்ரெண்ட்ஸும் யாருன்னு பார்த்தாச்சு. மூணாவது எது இதில் கடினமான விஷயம்னா பிகினர்ஸ்க்கு இந்த ஒரு ரெண்டு மூணு விஷயம் சொல்லலாம். முதல்ல கடினமான விஷயம் அசைவு இல்லாமல் உடலை வச்சுருக்கிறது. ஒரு மசில் கூட ஆடக்கூடாது. ஸோ கைகள் கைகள் வச்சபடியே இருக்கணும். கழுத்து, உடல் நிலை எதுவுமே மாறக்கூடாது. முதுகு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். சாயாதீங்க எங்கேயும், எதுலேயும் சாயாமல் நேராக இருங்க. கால்கள் எதுவும் அசையக்கூடாது. ஏன்னா உடல் அசைந்தால் மனம் அசையும். அதனால் மனசை நீங்கள் ஒருநிலைப்படுத்தணுன்னா உடலை கண்டிப்பாக ஒருநிலைப்படுத்தியே ஆகணும். முடிஞ்ச வரையும் அசைக்காதீங்க. இனிஷியலி கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், போக போக பழகிரும், சரியாகாது, பழகிரும். இதே விஷயத்த ஃப்ளோ சார்ட் வடிவில் நான் இங்கே கொடுத்துருக்கேன். விருப்பம் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கோங்க. இது வந்து மஜ்ஜிம நிக்காயம் பத்துங்கிற ஒரு இதில் கொடுத்துருக்காங்க. அதே போல் அதே விஷயம் தீக நிக்காயம் இருபத்தி ரெண்டுங்கிற சூத்திரத்துலையும் கொடுத்துருக்காங்க. அதோட லிங்க்ஸும் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இதை தினமும் செஞ்சுட்டு வாங்க, பலன்கள் உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். இதில் அட்வான்ஸ் ஸ்டேஜஸ்லாம் போகணும்னு விரும்புனீங்கனாக்கா ஒரு தேர்ந்த புத்த குருமாரை அணுகி அது மூலமாக கற்றுக்கிட்டீங்கனாக்கா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பர்மாவுக்கு போய் கற்றுக்கலாம். இல்லை சஞ்சீவ் கோயங்கா அவர்கள் தம்மா தம்மா டாட் ஆர்க்னு ஒரு வெப்சைட்டில் அவங்களோட வாலண்டியர்ஸை நாடு முழுக்க பல இடங்களில், தமிழ்நாட்டிலையும் சில இடங்களில், கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த மாதிரி சில இடங்களில் இந்த வகையான vipassana மெடிடேஷனை சொல்லித்தராங்க. நீங்கள் அங்கே கூட போய் கற்றுக்கலாம். சரி, வேறு ஏதாவது உங்களுக்கு கேட்கணும்னு விருப்பம் இருந்துச்சுனாக்கா கமெண்ட்டில் போடுங்க. முடிஞ்சால் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.